குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
ibc Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை வருடந்தோறும் பார்ப்போம். அந்த வகையில் விருச்சிக ராசியை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய விருச்சிக ராசிக்கான பலாபலன்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டமம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் இந்த ஆண்டு முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்று வரை அங்கேயே சனி பகவான் இருந்து பலன்களை வாரி வழங்கப் போகிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து பலன்களை வாரி வழங்கப் போகிறார். ராசிக்கு பதினோராம் இடத்தில் கேது இந்த ஆண்டு முழுக்க ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானமான கன்னியராசியிலிருந்து உங்களுக்கு பலன்களை வாரி வழங்கப் போகிறார். குரு பகவான் மட்டும் ஆறாம் இடத்தில் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் முப்பத்தொன்றாம் தேதி வரை ஆறாம் இடத்தில் அமர்ந்து பலன்களை தரப்போகிறார். அதன் பிறகு ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்திற்கு சென்று அங்கிருந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறார். இந்த அமைப்பு படி பார்க்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். சகிப்புத்தன்மை அதிகம் கொண்டவர்கள் நீங்கள். உங்களுக்கு பத்தாவது ராசியில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் பதவிகள் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது போல வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். குரு பகவான் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் மறைந்திருப்பதால் சில நேரங்களில் வீண் டென்ஷன், மன உளைச்சல், வேலை சுமை, வீண் பழி, செரிமான கோளாறு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வந்து சேரும். அதுக்கு வைத்தியம் உடனடியாக எடுத்துக்க வேண்டும். மறைமுக எதிரிகள் இனம் காண்பீர்கள். எப்பயுமே ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக எதிரி, எதிரிகளை கண்ணுக்கு தெரியும். மறைமுக எதிரிகளை கண்ணுக்கு காட்டி கொடுத்துருவார். அவர்களை இனங்கண்டு ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். மறைமுக எதிரிகளை இனம் கண்டு உஷாராயிடுவீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தால் அதில் வெற்றிகள் கிடைக்கும். எதையுமே பேசி தீர்ப்பது நன்மையை தரும். அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை அழைத்து திரிந்து முடிக்கக்கூடிய ஒரு ஒரு அலைச்சல் கிடைக்கும். அதன் பிறகு வெற்றிகரமாக முடிச்சிருவீங்க. But result okay. அதிக வட்டி கடனை ஓரளவு பைசல் செய்வீர்கள். குலதெய்வ கோவிலை புதுப்பிப்பீர்கள். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசிய செலவுகள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் கேது இருக்காண்டி அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டி வரும். ஆனால் ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
குலதெய்வ கோவிலை புதுப்பிக்க தங்க ஆபரணங்கள், வீட்டு பத்திரங்களை கவனமாக கையாள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் யாருக்கும் எதற்காகவும் எந்த காரணம் கொண்டும் எத்தனை ரூபாய் எவ்வளவு பழக்கமாக இருந்தாலும் சரி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழாம் வீட்டில் அமர்வதால் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். சோர்ந்து கிடந்த நீங்கள் உற்சாகமாவீர்கள். அரைகுறையாக நின்ற வேலைகள் முழுமையடையும். வீட்டில் தாமதமான சுப நிகழ்வுகள் இனி கோலாகலமாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் நீங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு. மகனுக்கு நல்ல குடும்பத்திலிருந்து பெண் அமையும். இதுவரைக்கும் பெரிதாக சேமிக்காத விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாம் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேமிப்பினுடைய அவசியத்தை புரிஞ்சுக்குவீங்க. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். இந்த வருடம் முழுவதும் ராகு பகவான் ஐந்தாம் வீட்டிலும் கேது பகவான் பதினோராம் வீட்டிலும் தொடர்வார்கள். ராகுவால் கனவு தொல்லைகள், பிள்ளைகள் விஷயத்தில் அதிகமான அலைச்சல் வந்து செல்லும். உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். தாய்மாமன் வகையில் மனத்தாங்கல் வரும். கேது பகவான் சஞ்சார நிலையில் உங்களுக்கு திடீர் யோகங்களும் பணவரவும் உண்டாகக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகிறது. மூத்த சகோதரர்கள் உதவுவார்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபத்தை உணர்ந்து தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் சுகஸ்தானம் நான்காம் வீட்டிலேயே தொடர்வார். ஆகவே இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்கள் அடிக்கடி பழுதாகும். தூக்கம் கெடும். பணிச்சுமை அதிகரிக்கும். பதற்றத்தில் அவசர முடிவுகளை எடுத்துவிட்டு பின்னர் தவிக்கும் நிலை ஏற்படலாம். ஆகவே பொறுமையுடன் சிந்தித்து செயல்படவும். சிலர் வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள். தாயாருக்கு சிறு சிறு விபத்துகள் வந்து நீங்கும். தாய்வழி சொத்தை விற்று புது சொத்து வாங்குவதற்கான காலமாக இருக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சந்தை நிலவரம் அறிந்து புது முதலீடு செய்வது நல்லது. முன் அனுபவம் பின் அனுபவம் இல்லாத துறையில் மற்றவர்களை நம்பி கை காசை போடாதீங்க. மிகப்பெரிய மிகப்பெரிய நஷ்டத்தை அனுபவிக்க வாய்ப்புகள் ஏற்பட்டுரும். ரியல் எஸ்டேட், பதிப்பகம், இரும்பு, துரித உணவுகள் வகையில் லாபம் பெறுவீர்கள். பிப்ரவரி மார்ச் மாதங்களில் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். ஏப்ரல் மாதத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் புதிய ஏஜென்சி எடுப்பீர்கள். பழைய பங்குதாரர்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களின் மதிப்பு மரியாதை கூடும். பிப்ரவரி மார்ச் மாதங்களில் புதிய வாய்ப்புகள் வரும். சம்பள பாக்கியும் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏப்ரல் மாதத்தில் அயல்நாட்டு நிறுவனங்கள் அழைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வா வெளிநாட்டுக்கெல்லாம் வேலை வாய்ப்புக்காக அழைப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் போய் போய் அந்த வெளிநாட்டு வேலைக்கெல்லாம் கிடைச்சிதுன்னா நீங்கள் அங்கே போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படும். இந்த ஆண்டு முழுக்க வேலை சுமை இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் செகண்ட் ஹாஃபில் இருக்கிறதுனால பிஸியாகவே இருப்பீங்க. ஆனால் அதன் மூலமாக காசு உண்டு. அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் உயரதிகாரிகளின் ராஜதந்திரங்கள் உடைத்தெறிந்துவீர்கள். மொத்தத்தில் இந்த வருடத்தின் முற்பகுதியில் சற்று இடையூறுகள் ஏற்பட்டாலும் பிற்பகுதியில் பல வகைகளில் உங்களை முன்னேற்ற வைப்பதற்காக இந்த கிரக அமைப்புகள் உதவி செய்யும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து முக்கியமான பாயிண்ட் சொல்லுங்க அப்படின்னா, ஐந்தாம் இடத்தில் ராகு. இதன் காரணமாக குழந்தை இல்லாத விருச்சிக ராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐவிஎஃப், ஐயுஎஃப், இக்ஸி போன்ற முயற்சிகள் எடுத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் அதில் ஏதும் வில்லங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் வயதானவர்கள் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் வயசானவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, பிராணகண்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மன ரீதியாக உளைச்சல்லாம் ஏற்படும். என்னதான் வந்து ராகு கேது பகவான் மூன்றாம் பார்வையாக பின்னோக்கிய பதினோராம் பார்வையால் பார்த்தாலும் மன உளைச்சல் ஏற்படும். நீண்ட நாள் நட தடைப்பட்டு வந்த, அதாவது நீண்ட நாள் தடைப்பட்டு வந்த உங்களுக்கு வர வேண்டிய பணம் தடைப்பட்டு வந்துச்சுன்னா அந்த பணம்லாம் கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி ரொம்ப நாளாக மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு பிரச்சனைக்கு அப்படின்னா இந்த டைமில் வேற ஒரு நல்ல மருத்துவரை பார்த்தீங்கன்னா அதுலேருந்து முழுசாக மீண்டு வருவீங்க. தாய் மகனுக்கிடையே மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசியில் சந்திரன் இருக்குது. அந்த சந்திரனை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு, கேது பகவான் பதினோராம் பார்வையால் பார்க்கறதுனால தாயுடன் கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கோச்சிக்கூடாது. அதே மாதிரி கையில் பணம் இருந்துச்சா நிலத்தில் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ரியல் எஸ்டேட்டில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், கமோடிட்டி பண்ணுறேன், மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறேன்னா பணம்லாம் கோவிந்தா கோவிந்தா தான். நல்ல லாபத்தை தரக்கூடிய காலமாக இருக்கும் நிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா. வண்டி வாகனத்தில் மிகவும் கவனம் தேவை. பெண்களுக்கு கர்ப்பகால கர்ப்பப்பை சார்ந்த ப்ராப்ளம் எல்லாம் வந்து பின் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மூட்டு முழங்கால் வலி சார்ந்த ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் நன்மையான பலன்கள் ஏற்படும். மன இறுக்கம் குறைய பக்தி மார்க்கம் செல்வது சிறந்த வழி. காலபைரவர் வழிபாடு மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தரும். அதே மாதிரி ஐயப்பன் வழிபாடு பண்ணலாம். நேர்த்தி கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா, நான் வந்து குழந்தை பிறந்தா மொட்டை அடிக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் நேர்த்தி கடன்லாம் இருந்ததுன்னா அந்த நேர்த்தி கடனை அடைப்பதற்கான ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். விருச்சிக ராசி திருமணமான இப்போ இந்த வருஷம் திருமண ஏற்பாடு பண்ணுறதா இருந்தால் மிகவும் விசாரித்து செய்யணும். ஏன்னா சனி பகவானும் பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு, குருவும் மொதல் நாலு மாதம் ஆறாம் இடத்துல இருக்குது, கேது பகவானும் பார்க்குறாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகுதி குறைவான வரனை தேர்ந்தெடுத்துருவீங்க. பொண்ணு ஒரு விருச்சிக ராசி பொண்ணாக இருந்தால் பையன் வந்து இன்ஜினியரும்பாங்க, பார்த்தா அவர் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதனால் தலைவர் டிப்ளமோன்னு சொல்லிட்டு. அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு மாதம் கழிச்சு தெரிஞ்சு என்ன பண்ணுறது? அதே மாதிரி பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணும்போது ஒன்று சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா வேறு ஒரு விஷயம் தெரியும். அது உங்கள் மனசுக்கு ரொம்ப நெருடலாக இருக்கும். பட் வேறு வழி இல்லாமல் அந்த சகிச்சுக்கிட்டு வாழ்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கல்யாணத்தை தள்ளி போடுங்க. இல்லை இருபத்தஞ்சி வயசு ஆல்ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கவனமாக விசாரித்து ரொம்ப நிதானமாக பொறுமையாக விசாரணை பண்ணி கல்யாணம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ஏமாற்றம் நிச்சயம் உண்டு. விருச்சிக ராசிக்காரங்க வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு இந்த ஆண்டு செய்ய வேண்டிய பரிகாரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம தேவதை, கிராமத்தில் இருக்கக்கூடிய தேவதை, அந்த பேச்சி அம்மன், பச்சாயி, சுடலை மாடசாமி, இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். விருச்சிக ராசியை சேர்ந்த பிக் ஷாட், பிக் ஷாட் அப்படின்னா யார் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன்றாம் தேதியானா பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு முதலாளி, அப்போ நீங்கள் பிக் ஷாட். அல்லது நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டர் ரேங்கிங்கில் இருக்கீங்க, அல்லது கவர்மெண்ட்டில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க, அந்த பத்து பேர் உங்கள்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒரு பிக் ஷாட். அதே மாதிரி ப்ரைவேட் கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு மேலே நீங்கள் வேலை செய்கிறீங்க, அவங்களுடைய உழைப்பை நீங்கள் வந்து அவங்கள வேலை வாங்குறது தான் அவங்க வேலை அப்படின்னா நீங்கள் ஒரு பிக் ஷாட். அதாவது சொல்கிற லாஜிக் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சேல்ஸ் மேனேஜர் அப்படின்னா அவருக்கு கீழே ஒரு அஞ்சு டீம் லீடர் இருப்பாங்க, ரெண்டு அசிஸ்டன்ட் மேனேஜர் இருப்பாங்க. அந்த அஞ்சு டீம் லீடர் கீழே பத்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருப்பாங்க. அந்த பத்து பேரை டீம் லீடர் வேலை வாங்குவார், அந்த டீம் லீடர் அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலை வாங்குவார், அந்த அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு மேனேஜர் ரிப்போர்ட்டிங் பண்ணுவார். இப்படி ஒரு பொறுப்பில் இருக்கீங்க, மாதம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே ப்ரைவேட்டில் வேலை செய்றீங்கன்னா நீங்கள் ஒரு முக்கியமான அதிகாரி. பட் இந்த டிசைக்னேஷன் இருக்கணும். சம்பளம் ஐம்பதாயிரம்ட்டு ஒரு நீங்கள் சாதாரண ஆள்னா அது தேவையில்லை. ஒரு பொறுப்பும் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். அது எந்த கோயில்னா முசிறியிலேருந்து தொட்டியம் பக்கத்தில் மதுரகாளி அம்மன் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். அதே மாதிரி தஞ்சாவூர்லேருந்து பாபநாசம் போகிற வழியில் திருக்கருக்காவூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர், கற்பக ரட்சாம்பிகை கோயிலில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். அதே மாதிரி புதன் திருப்பதிக்கு ஒரு நாள் புதன்கிழமை அன்று திருப்பதி போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு திருப்பதியிலே தங்கிட்டு வியாழக்கிழமை அலமேர் மங்காபுரம் தாயாரை பாட்டுவாங்க, நல்ல மாற்றம் வரும். இது எந்த கிழமை போகணும், எந்த நாளில் போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணுன்றதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், ஏன்னா விருச்சிக ராசியில் விசாக நாலாம் பாதம் இருக்குது, அனுசம் இருக்குது, கேட்டை இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணும். எந்த நட்சத்திரத்தில் போனால் சிறப்புன்றதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலிகிராமில் balaji hassan கம்யூனியன் சொல்லி ஒரு டெலிகிராமோட லிங்க் இருக்குது. அந்த டெலிகிராம் எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். அதில் ஜாயின் பண்ணி அதில் சேர்ந்துக்கோங்க. அதில் உங்களுக்கான இந்த ராசி பலனுக்கான பரிகாரத்தை பற்றின வீடியோ இருக்கும், அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்த வித அதாவது அந்த வீடியோவோடைய கோயில், அந்த கோயிலோட மேப்பு, எந்த நட்சத்திரத்தில் போகணுன்ற எல்லா தகவலும் இருக்கும், அதில் சேர்ந்துக்கோங்க. நான் வந்து விஐபி கிடையாது, நான் ஒரு சாமானிய நபர். எனக்கு என்ன பரிகாரம் அப்படின்னீங்கன்னா, ஒவ்வொரு புதன்கிழமையும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த பெருமாள் கோயிலுக்கு துளசி மாலை ஒன்று வாங்கி கொடுத்து உங்கள் பேருக்கு நெய் விளக்கு வாங்கி கொடுங்க. வாரம் வாரம் போங்க, அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவை போங்க. சார் நான் விருச்சிக ராசி, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, வீடு கட்டல, ஒரு லோன் வரணும், வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிருக்கேன், பூர்வீக கேஸ் ஒன்று நடக்குது, அது வெற்றி அடையணும், இந்த மாதிரி ஒரு வீடு ஒன்று விற்க மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக நொந்து போயிருந்தீங்க அப்படின்னா அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் அங்கே சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு ஒரு எள் தீபமும் காலபைரவருக்கு ஒரு நெய் விளக்கும் போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்களை பற்றிய ஜோதிட கட்டுரைகள் நிறைய என்னுடைய ஃபேஸ்புக்கில் எழுதுறேன். என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக என்னுடைய பதிவுகள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மீண்டும் நல்லதொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் salem balaji hassan. வணக்கம் நேயர்களே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.